Hi viewers, gold குருவின் அன்பு வணக்கங்கள். இன்று 11 செப்டம்பர் மாதம் 2024. நேரமாய் புறப்படுங்கள், நேர்மையாய் செயல்படுங்கள், காலத்தை வீணாக்காதீர்கள். வீழ்ந்தாலும் பரவாயில்லை, எழ கற்றுக்கொள்ளுங்கள். இது எல்லாமே புரிஞ்சுக்கிட்டோம்னா வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம். இது வேத சத்தியம். இன்று 22 கேரட் தங்கம் 1 கிராம் 6715 ரூபாய். 22 கேரட் ஒரு சவரன் 53,720 ரூபாய். நேற்று காலையில் 1 கிராம் தங்கம் 6,680 ரூபாய்க்கு விற்பனை துவங்கியது. அதைத் தொடர்ந்து தங்கத்தின் விலையில் எவ்வித மாற்றமும் இல்லாமல் நேற்று முழுவதும் அதே விலை நீடித்தது. அந்த விலையை இன்று காலை தங்கத்தின் விலையுடன் ஒப்பிட்டு பார்த்தால் கிராம் ஒன்றிற்கு 35 ரூபாய் உயர்ந்துள்ளது. அதாவது ஒரு சவரன் ஒன்றிற்கு 280 ரூபாய் உயர்ந்துள்ளது. 24 கேரட் 1 கிராம் தங்கம் 7,422 ரூபாய். 24 கேரட் 10 கிராம் தங்கம் 74,220 ரூபாய். வெள்ளி 1 கிராம் 91 ரூபாய் 50 காசுகள். 1 கிலோ பார் வெள்ளி 91,500 ரூபாய். நேற்று காலையில் 1 கிராம் வெள்ளி 91 ரூபாய்க்கு விற்பனை துவங்கியது. அதைத் தொடர்ந்து வெள்ளியின் விலையில் எவ்வித மாற்றமும் இல்லாமல் நேற்று முழுவதும் அதே விலை நீடித்தது. அந்த விலையை இன்று காலை வெள்ளி விலையுடன் ஒப்பிட்டு பார்த்தால் கிராம் ஒன்றிற்கு 50 காசுகள் உயர்ந்துள்ளது. அதாவது ஒரு கிலோ ஒன்றிற்கு 500 ரூபாய் உயர்ந்துள்ளது. நன்றி, வாழ்க வளமுடன்.
Design of the day. இன்றைய special என்ன தெரியுங்களா? ரொம்ப அற்புதமானதுங்க, ராமர் பட்டாபிஷேகம். இதில் பாருங்களேன், முதல்லாம் ரொம்ப ஹெவி வெயிட்டில் பண்ணிக்கிட்டு இருப்போம் சாலிடில். ஆனால் இப்போது சாலிடான வெள்ளியில் லெஸ் வெயிட்டில் மினிமம் 80 கிராம் 90 கிராம்லேயே ஸ்டார்ட் ஆகுது. சைஸ் போக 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 வெயிட் ஏறிக்கிட்டே இருக்கும். இதில் இருக்கிற தெளிவு பார்த்தோம்னா ஃபேஸ் ஒவ்வொன்றும் அவ்வளோ தீர்க்கமாக இருக்குங்க. ரொம்ப அற்புதமான ஒரு வெள்ளி கிஃப்ட் ஐட்டம். இல்லை பூஜை ரூமில் கூட நம்ம வச்சு டெய்லியும் வழிபடலாம். அந்த மாதிரி ஒரு.